வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை மீண்டும் வெள்ளியோட விலையோட சேர்ந்து சரிஞ்சது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த வாரத்தில் கடுமையாகவும் மிக கடுமையாகவும் சரிஞ்சிட்டே இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் என்று சரிஞ்சு ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தாறாம், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரமா காணப்படுறதில்ல. இந்த வாரத்தில் இதுவரை நான்கு நாட்களில் மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற வீழ்ச்சியில வெள்ளியோட விலை காணப்படுது. இதே வேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக கிராமுக்கு வந்து இன்று ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்பட்டாலும் இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஐயாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இதற்கு மாறா இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து அறுநூத்தி பதினாலாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டாம், சவரன் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு நாற்பது ரூபாய், சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுறது மட்டும் இல்லாமல் கடந்த நான்கே நாட்கள் ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இதன் காரணமா ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பதாம், கால் பவுனோட விலை இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பதாம், சவரன் விலையை பொறுத்தவரை தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து தொண்ணூத்தி நான்காயிரம் தொண்ணூத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளையும் சூழலையும் மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய் தொடர் ரேஞ்சில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது பைசா அப்படிங்கிற ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுது.